தை மாசம் கண்ணால நிச்சயமாயி போச்சு. எப்படியோ நீ நினைச்சதை சாதிச்சிட்ட புள்ள.
மாமா, கல்யாணம் முடிஞ்சது என்னை எங்க கூட்டிட்டு போவ?
என்ன புள்ள? நம்ம ஊர் மாரியம்மன் கோயில், பொறக்கால இருக்கிற புள்ளையார் கோயில், அப்படியே சுத்தி வந்தா நம்ம குலதெய்வம் முனீஸ்வரன் கோயில். அங்க போய் பூ போட்டு பார்த்தா ஒத்த புள்ளையார் ரெட்ட புள்ளையார் தெரிஞ்சு போயிடும்.
மாமா காசிய பாரு.
உனக்கு ஆசை இல்லையா?
சீ,
ஏய்
நான் சொல்றது செய்வியா?
சொல்லு புள்ள. ம் சொல்லு.
மாமா, நாளைக்கு சந்தைக்கு போவியா?
என்ன புள்ள? போவேன். ஏன் புள்ள?
எனக்கு கொலுசு வாங்கிட்டு வா.
அதான் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருக்கேன்ல.
ஆ, இது பழசாயிடுச்சு.
அட வாங்கி தரேன் வா புள்ள.
ம்.
சிரிப்ப பாரு.
சென்ற எம்எல்ஏ மந்திரிகிட்ட பேசி சீட்டு கேட்டு இருக்கேன்.
ஐயா
இந்த முறையாவது ஜெயிக்கிற வழியை பார்.
சரிங்க ஐயா.
என்னக்கா மழை வேறு தூரிட்டு இருக்கு, நீ வேறு பிள்ளை இருக்குன்னு வேறு வர.
மாட்டுக்கு தீனி இல்லடா.
பார்த்து அறுத்துட்டு போ.
அப்படி இல்லாட்டி என்னோட மானமே போயிடும்.
ஐயோ பண்ணையார் வேறு வர இருக்கோ.
ஏண்டா சத்தம் போட்டு
பார்த்து நீயே ஒரு முடிவு பண்ணிக்கோ.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுங்க ஐயா.
போகாதடா,
ரெண்டாவது இதான் வேலைக்கு வர நேரமா?
ஐயா மாட்டுக்கு காய்ச்சல் அடிச்சதுங்க, வைத்தியரை பார்த்துட்டு வர நேரமாச்சுங்க ஐயா.
தினம் தினம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்க. நீ ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டே.
ஐயா என்னை அந்த ஒரு முறை மட்டும் மன்னிச்சிருங்க, இனிமேல் நேரத்தோட வந்துடுறேங்க.
தோப்புல தேங்காய் பறிக்கிறாங்க, கூட மாடு இருந்து ஏற்றிட்டு வர வழியை பாடுறான். என்ன சொல்ற?
சரிங்க ஐயா, செஞ்சிருங்க ஐயா, வரேங்க ஐயா.
போடா.
பார்த்து போடா.
ஏ புள்ள இல்லை.
என்னங்கய்யா?
அப்புறம் உனக்கு தான் கல்யாணமாக்கும்.
ஆமாங்க, வேண்டாங்க ஐயா.
ஒன்றும் இல்லை, பயப்படாத புள்ள, யாரும் இல்லை.
ஐயா எனக்கு கண்ணால் ஆக போது, என்ன விட்டுருங்க ஐயா. ஐயா என்ன விட்டுருங்க ஐயா.
கல்யாணத்துக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் தரேன்.
ஐயா ஐயா என்ன விட்டுருங்க ஐயா.
அட வா புள்ள, அட நான் சொல்றத கேளு.
ஐயா நான் ஏழை விட்டு பொண்ணுயா, விட்டுருங்க ஐயா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்ற குளிச்சா சரியா போயிடும் புள்ள.
ஐயா என்ன விட்டுருங்க ஐயா, என்ன விட்டுருங்க ஐயா, என்ன விட்டுருங்க.
அட பாவிங்களா, இப்படி அக்கிரமம் பண்ணுறீங்களாடா?
அண்ணே நானும்
அடச்ச, இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கின்னு போடா போடா.
அட பாவிங்களா, ஒரு இல்லாத விட்டு போனால் கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்களா? உங்களுக்கெல்லாம் வேலை செய்யணுன்றது எங்கள் தலையேத்துறா. இதெல்லாம் பார்க்க நாங்கள் என்றா பாவம் பண்ணோம். காலகாலமாக நாங்கள் பட்ட பாட்டுக்கு தான் பலனாடா. நீங்கள் போடுற ஆட்டத்துக்கெல்லாம் ஆண்டன் ஒரு நாள் முடிவு கட்டியே தருவான்டா.
அம்மா அம்மா, என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க. அம்மா அம்மா, நான் என்ன பண்ணுவேன்?
குளிச்சா சரியா போயிடும். அட வா, குளிச்சா சரியா போயிடும். அட வா, குளிச்சா சரியா போயிடும். அட வா, குளிச்சா சரியா போயிடும். அட வா.
குளிச்சா சரியா போயிடும். அடா வா, குளிச்சா சரியா போயிடும். அடா வா.
அக்கா நேரமாச்சு, நான் பண்ணைக்கு போயிட்டு வந்துடுறேங்க்கா.
தம்பி.
என்னக்கா ஏன்க்கா ஒரு மாதிரியா இருக்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா?
ஒன்றும் இல்லடா, ராத்திரி ஒரு கனா கண்டேன். அம்மாவும் அப்பாவும் கனவுல வந்தாங்க, உன்னை பார்த்துட்டு வர சொன்னாங்க.
என்னது?
உன்னை பத்திரமா பார்த்துக்க சொன்னாங்க.
அதெல்லாம் விடுக்கா, நீ வருத்தப்படாத, நான் வாரேன்.
தம்பி.
என்னக்கா? ஏன்க்கா என்னாச்சு?
மனசே சரியில்லடா.
சரி நீ இரு, நான் வாரேன்.
என்னப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்க?
ஏனுங்கக்கா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குங்கக்கா.
என்ன விஷயமா வந்த?
எங்கள் அக்காவுக்கு கண்ணாலும்.
அப்படியா?
மாப்பிள்ளை சொந்தக்கார மாப்பிள்ளை தான்.
மாப்பிள்ள நல்ல மனுஷன் தானே?
ஆ நல்ல மாப்பிள்ளை தாங்க. கொஞ்சம் பணம் தேவைப்படுது, ஒரு 5000 ரூபாய். கொஞ்சம் எங்கேயாவது பார்த்து வாங்கி கொடுங்கக்கா.
ம் சரிப்பா, நான் பாக்குறேன், நீ பத்திரமா போயிட்டு வா.
நீங்கள் தான் செய்யணும். சரி வரேங்க்கா.
இந்த மனுஷனை கேட்டா என்ன சொல்லுவாரோ? பார்க்கலாம்.